Joan of Arc Joan of Arc France நாட்டின் வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான வீரமங்கையாகவும் கத்தோலிக்க திருச்சபையின் புனிதராகவும் போற்றப்படுகிறார். ஜோன் ஆஃப் ஆர்க்கு கிபி ஆயிரத்து நானூற்று பன்னிரண்டு ஜனவரி ஆறாம் தேதி பிரான்ஸ் நாட்டின் டாம்ரேமி டாம்ரேமி என்ற சிறிய கிராமத்தில் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தார்.
ஏய், அப்படியே பாப்பா, உங்க ரெண்டு பேர் பொண்ணும் ஓட்டையா இருக்கு. என் முள்ள எவ்வளோ அழகா இருக்கு பாரு.
அவரது தந்தை ஜாக்குஸ் டி ஆர்க் மற்றும் தாய் இசபெல்லா. அவர்களுக்கு ஐந்து குழந்தைகள் இருந்தனர். அதில் ஜோன் மூன்றாவது குழந்தை.
சரி
அவரது பெற்றோர்கள் ஆழ்ந்த இறைநம்பிக்கை கொண்டவர்கள் என்பதால் ஜோனும் சிறு வயதிலிருந்தே மத நம்பிக்கையுடன் வளர்ந்தார்.
டேய் டேய், இவங்க ரெண்டு பேர் பொண்ணு மாதிரி ஓட்ட ஓட்ட.
பதினைந்தாம் நூற்றாண்டில் பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்துக்கு இடையே நீண்ட காலமாக நூறாண்டு போர் ஹண்ட்ரட் இயர்ஸ் வார் நடந்து கொண்டிருந்தது. இங்கிலாந்து பிரான்சின் பல பகுதிகளை ஆக்கிரமித்திருந்தது. மேலும் பிரான்ஸ் அரசன் ஏழாம் சார்லஸ் சார்ல்ஸ் ஏழு ஒரு பொம்மை மன்னராக இருந்தார். இந்த சூழலில் ஜோன் ஆஃப் ஆர்க் சிறு வயதிலிருந்தே போரின் தாக்கத்தையும் தனது நாட்டின் அவல நிலையையும் கண்டார். தனக்கு கடவுள் குரல் கேட்பதாகவும் பிரான்சை ஆங்கிலேயர்களிடமிருந்து விடுவிக்க தான் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் அவர் நம்பினார். குறிப்பாக ஓர்லியன்ஸ் நகரத்தை ஆங்கிலேயர்களிடமிருந்து மீட்டெடுக்கவும் ஏழாம் சார்லஸை முடிசூட்டவும் தனக்கு தெய்வீக வழிகாட்டுதல் கிடைத்ததாக கூறினார்கள்.
ஐயா
பதினேழு வயதில் ஜோன் ஆஃப் ஆர்க் கல்வி அறிவோ போர் அனுபவமோ இல்லாத ஒரு சாதாரண பெண் சார்லஸ் மன்னரை சந்தித்து தனது தெய்வீக அழைப்பை பற்றி கூறினார்.
தம்பி இங்கே வா.
முதலில் தயங்கினாலும் அவரது உறுதியையும் நம்பிக்கையையும் கண்ட மன்னர் சார்லஸ் அவருக்கு படைகளை கொடுத்து அனுப்பினார்.
அது முள்ளா இருக்கு. ஆ, இப்போ விளையாடு. தூக்காதடா.
ஜோன் ஆஃப் ஆர்க் பிரெஞ்சு படைகளை தலைமையேற்று பல முக்கிய வெற்றிகளை பெற்றார்.
அபி, இது அந்த விழுந்துடும், கொடி கெட்டுதுடா.
அதில் மிகவும் முக்கியமானது ஆயிரத்து நானூற்று இருபத்தொன்பதில் ஓர்லியன்ஸ் முற்றுகையை முறியடித்து அந்நகரை மீட்டது. இந்த வெற்றி நூறாண்டு போரின் போக்கையே மாற்றியது. அவரது தலைமையில் பிரெஞ்சு படைகள் தொடர்ந்து வெற்றி பெற்று ஏழாம் சார்லஸ் ரீம்ஸ் ரீம்ஸ் நகரில் உள்ள பேராலயத்தில் முடிசூட வழி வகுத்தது. ஜோன் ஆஃப் ஆர்க்கின் வெற்றிகள் பிரான்சுக்கு ஊக்கமளித்தாலும் அரசவையில் உள்ள சிலருக்கும் பர்கண்டியர்களுக்கும் ஆங்கிலேயர்களின் கூட்டாளிகள் அவர் மீது பொறாமை இருந்தது. ஆயிரத்து நானூற்று முப்பதாம் ஆண்டு கோம்பியின் கம்பீன் என்ற இடத்தில் நடந்த போரின்போது பர்கண்டியர்களால் அவர் பிடிக்கப்பட்டு பிரான்சின் எதிரிகளான ஆங்கிலேயர்களிடம் விற்கப்பட்டார். ஆங்கிலேயர்கள் அவரை ஒரு சூனியக்காரி என்றும் மத துரோகி என்றும் குற்றம் சாட்டி மத நீதிமன்றத்தில் விசாரணை நடத்தினர். இந்த விசாரணை ஒருதலைப்பட்சமாக இருந்தது. இறுதியாக ஆயிரத்து நானூற்று முப்பத்தொன்று மே முப்பதாம் தேதி தனது பத்தொன்பது வயதில் ஜோன் ஆஃப் ஆர்க் ரூவன் ரூயன் என்ற இடத்தில் உயிருடன் தீ வைத்து எரிக்கப்பட்டார். மரணத்திற்கு பிறகு ஜோன் ஆஃப் ஆர்க் இறந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு திருத்தந்தை மூன்றாம் கலிஸ்டஸ் போப் கலிக்ஸ்டஸ் மூன்று அவரது வழக்கை மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்டார். இந்த மறுவிசாரணையில் அவர் குற்றமற்றவர் என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. பதினாறாம் நூற்றாண்டில் ஜோன் ஆஃப் ஆர்க் பிரெஞ்சு கத்தோலிக்க மதத்தின் சின்னமாக கருதப்பட்டார். ஆயிரத்து எண்ணூற்று மூன்றாம் ஆண்டில் நெப்போலியன் போனபார்ட் அவரது வீரம் மற்றும் நாட்டுப்பற்றுக்காக அவரை பிரான்ஸ் நாட்டின் சின்னம் என்று அறிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு மே பதினாறாம் தேதி திருத்தந்தை பதினைந்தாம் பெனடிக்ட் போப் பெனடிக்ட் ஒன்று ஐந்து ஜோன் ஆஃப் ஆர்க்கிற்கு புனிதர் பட்டமளித்தார். அவரது விழா நாள் மே முப்பது ஆகும். ஜோன் ஆஃப் ஆர்க் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து கடவுளின் வழிகாட்டுதலை நம்பி தனது நாட்டுக்காக போராடி உயிர் தியாகம் செய்த ஒரு மாபெரும் வீராங்கனை. அவரது கதை இன்றும் துணிச்சல், தேசபக்தி மற்றும் நம்பிக்கையின் அடையாளமாக போற்றப்படுகிறது.